குக் வித் கோமாளியில் அஞ்சு வருஷமாக கலக்கின கோமாளி இப்போ பிக் பாஸுக்குள்ள அனுப்பி வேடிக்கை பார்க்க போகிறாங்க விஜய் டிவி. ஸோ யார் அது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவி சேனலுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்றதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு நேரத்தில் ரியாலிட்டி ஷோ அண்ட் மக்களினுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர பல நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நடத்தி மக்களினுடைய பொழுதுபோக்கு சேனலாக இடம் பிடிச்சிச்சு. ஆனால் போக போக விஜய் டிவிக்கு டிஆர்பி ரேட்டிங் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ காய் நகர்த்திட்டு வருது. இதனால் மக்கள்கிட்ட இருந்து வெறுப்புகளை சம்பாதிச்சுக்கிட்டு வர விஜய் டிவி கடந்த பிக் பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு அநியாயமாக கொடுத்த ரெட் கார்டு மூலியமா ஒட்டுமொத்த பெயரையுமே கெடுத்துக்கிட்டுச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் குக் வித் கோமாளி ஷோவில் பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய பஞ்சாயத்து பூதாகரமாக வெடிச்சிட்டு வர நிலையில விஜய் டிவி பிரியங்காவுக்கு மட்டும் ஆதரவு கொடுத்ததுனால குக் வித் கோமாளி சீசனையுமே பார்த்தீங்கன்னா மக்கள் வெறுத்துட்டாங்க. அதனால் இப்போது இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற விதமாக வர பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை குதூகலமாக கொண்டாடி மக்களை எப்படியாச்சும் சந்தோஷப்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களை தேர்வு பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கிட்டத்தட்ட பதினெட்டு போட்டியாளர்கள் தேர்வு பண்ணப்பட்டிருக்க நிலையில் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்குற விதமாக குக் வித் கோமாளி சீசனில் இது வரைக்குமே ஐந்து வருடமாக கோமாளியாக வந்த ஒரு போட்டியாளர் பங்கு பெற போகிறாங்க. ஸோ இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நடந்த பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு மக்களை அதிக அளவில் என்டர்டெயின் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இவருடைய பேச்சும் நடவடிக்கையும் மக்களை கவர்ந்ததுனால இவர் ஒரு நிஜமான வேடிக்கை காட்டுற கோமாளியாக மக்களோட மனசில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட இவரை பிக் பாஸுக்குள்ள அனுப்பி வச்சு சம்பவத்தை செய்ய போகுது விஜய் டிவி. இந்த போட்டியாளர் வேற யாரும் கிடையாது, வெள்ளித்திரைகள்லையும் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து விஜய் டிவியை விட்டு போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்கிற சுனிதா தான். ஸோ அந்த வகையில் சுனிதா பிக் பாஸ் சீசன் எயிட்டில் கலந்துக்க போகிறதா இப்போ தகவல் வெளியாக இருக்குது. அதுலேயும் சுனிதாவை வச்சு பிரச்சனை வருதோ இல்லையோ, இவங்க பண்ணுற காமெடி அட்ராசிட்டியாக மக்களை கண்டிப்பாக சிரிக்க வைக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அண்ட் விஜய் டிவி சேனலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சூனியம் வச்சது போல் தொடர்ந்து பல சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வருது. அதனால் எல்லாத்தையுமே போக்குற விதமாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை வச்சு பிக் பாஸ் சீசன் எயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டியாளர்களுக்கு அதிக அளவில் டாஸ்க்கு கொடுத்து எப்படியாச்சும் மக்களோட மனசை வின் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வர அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்தே நூறு நாள் வரைக்கும் தரமான சம்பவம் இந்த பிக் பாஸ் ஷோ மூலியமாக நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே கண்டிப்பாக பிக் பாஸ் ஷோ பார்க்குற ரசிகர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷோ விஜய் சேதுபதி அவர்கள் ஹேண்டில் பண்ணுறதுனால கமலஹாசனோட இடத்த அவர் ஃபுல்ஃபில் பண்ணிடுவாரா, அப்படி இல்லைன்னா கமலஹாசனுக்கு நிகர் கமலஹாசன் தான் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு பிக் பாஸ் ஷோக்கு கமலை விட்டால் வேறு ஆள் இல்லை, வேறு யார் தொகுத்து வழங்கினாலுமே செட் ஆகாது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி இதுக்கு ஃபிட்டாக இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.